Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை. இன்று மகா சங்கடகர சதுர்த்தி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் சிங்கப்பூர் ஸ்ரீ சண்பக விநாயக பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். சிங்கப்பூர் ஸ்ரீ சண்பக விநாயக பெருமானுடைய அருளால் வாழ்க்கையிலே எல்லா விதமான கஷ்டங்கள் துன்பங்கள் நீங்கட்டும், ஐஸ்வர்யம் குபேர சம்பத்து கிடைக்கட்டும், காரிய தடைகள் விலகட்டும், காரியங்களிலே வெற்றி கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆடி மாதம் 27ஆம் நாள். இன்று காலை 10:35 வரை திருதியை திதி உள்ளது. அதன் பின்னர் சதுர்த்தி திதி உள்ளது. இன்று மதியம் 2:20 வரை பூரட்டாதி நட்சத்திரமும் அதன் பின்னர் உத்திரட்டாதி நட்சத்திரம் உள்ள நாள். இன்று மதியம் 2:20 வரை மரண யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகமும் உள்ள நாள். இன்று ஆயிலியம் மற்றும் மக நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. இன்று ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, உதவி கிடைக்கும் நாள். ஏதோ ஒரு ரூபத்தில் ஆண்டவன் வந்து உங்களுக்கு ஒரு உதவி பண்ணுவார், கைவிட மாட்டார். பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், சரீரமாக இருக்கலாம், ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த உதவி வந்து சேரும், நீங்கள் எதிர்பார்த்த உதவி. விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். மாணவர்களுக்கு கூடுதல் உழைப்பு தேவைப்படும். லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சில உதவிகள் தேவைப்படும். அதனால தான் நான் சொன்னேன், எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு வந்து சேரும். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவர்களுடைய உடல்நிலையிலே முன்னேற்றம் ஏற்படும். ஜாபை பொறுத்தவரையிலே ஃபிசியோதெரபிஸ்டாக, சைக்காலஜிஸ்டாக, டயட்டீஷியனாக, நியூட்ரிஷனிஸ்டாக, யோகா ட்ரைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு முருகப்பெருமானை கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7.
ரிஷபராசி அன்பர்களே, பொறுமையாக நிதானமாக இருக்க வேண்டிய நாள். எல்லா விஷயத்திலும் ஒரே மாதிரி அப்ரோச் இருக்கப்படாது. மனிதனுக்கு மனிதன் அப்ரோச் வேற மாதிரி இருக்கணும். விஷயத்துக்கு விஷயம் மாறி மாறி இருக்கணும். ஒரே மாதிரி இருந்தால் வெற்றி கிடைக்காது. கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புது கடன் வாங்குறதை தவிர்க்கிறது நல்லது. பிஸ்னஸை பொறுத்தவரையில் மளிகை வியாபாரம் செய்பவர்கள், பூ, பழம், காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையிலே ஆன்லைனில் கிளாஸ் எடுப்பவர்கள், கோச்சிங் சென்டர் நடத்துபவர்கள், டியூஷன் சென்டர் நடத்துபவர்கள், ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். கல்யாணம் விஷயத்தில், வரன்கள் விஷயத்தில் அவசரம் வேண்டாம். உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வழிபாடு குபேரர் வழிபாடு. குபேரனை பச்சை குங்குமத்தால் ஓம் குபேராய நமக என்று அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மிதுன ராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். ஏதாவது ரூபத்தில் ஏதாவது ஒரு செலவு வந்து சேரும். அதை சுப விரைய செலவாக மாற்றிக்கிறது நல்லது. வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க, ஏதாவது ஒரு ரீசனால் நின்று போயிருக்கும். ஃபண்ட்ஸ் ப்ராப்ளம், இல்லை கான்ட்ராக்டரோட ப்ராப்ளம், இல்லை இன்ஜினியரோட ப்ராப்ளம். இப்போ திரும்ப நீங்கள் அதற்கான முயற்சி பண்ணிகிட்ருப்பீங்க, அது நல்லபடியாக நடக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். வெளிநாட்டிலேருந்து எதிர்பார்த்த உதவி வந்து சேரும். நான் வெளிநாட்டில் நான் இந்த கண்ட்ரியில் போய் தான் வேலை பார்ப்பேன் அப்படின்னு சில பேர் முயற்சி பண்ணுவீர்கள். அது சம்மந்தமான விஷயங்களில் ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். உங்களுக்கு தசா தசா புத்தி நல்லா இருந்தா நிச்சயம் நடக்கும். சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு சில தொல்லைகள் பிரச்சனைகள் வரும், சமாளிச்சிருவீங்க. பெண்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. ஓம் தன்வந்திரியே நமக அப்படின்னு சொல்லுங்க 11 முறை. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. கடக ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் ஆயிலி நட்சத்திரத்துக்கு என்ன இருக்கு, கொஞ்சம் கவனமாக இருங்க, பொறுமையாக இருங்க. வண்டி வாகனங்களில் போகும் பொழுது எச்சரிக்கை தேவை, ஓவர் ஸ்பீடு வேண்டாம். விவசாயிகளுக்கு லாபம் குறைவாக கிடைக்கும். திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre நடத்துபவர்களுக்கு bookings கிடைக்கும் வரும் ஆவணி மாதத்துக்கு. வேலையில் உள்ளவர்கள், உத்தியோகத்தில் உள்ளவர்கள் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்காதீங்க. உங்களுடைய கண்காணிப்பில் நீங்கள் பண்ணுங்க. அதே மாதிரி இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் பணிச்சுமை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. மனுஷனுக்கு வியாதி வர்றதுக்கு 50% காரணமே சாப்பாடு, உணவு பழக்கம்தான். இன்று நீங்கள் நல்ல பலன் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு உங்களை காக்கும் கால பைரவர் வழிபாடு. காலபைரவருக்கு நீங்கள் சிவப்பு அரளி மாலை சாத்துவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3.
சிம்மராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். மகநட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. எல்லா விஷயத்திலும் பொறுமையாக இருங்க, அவசரம் காட்டாதீங்க. பேங்க், இன்சூரன்ஸ் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். தாயினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிரயாணங்களின் பொழுது கவனம் தேவை. பக்கத்தில் யாரோ ஒருத்தர் உட்காந்து வந்துட்டு இருக்காரு, அவர்கிட்ட போய் எல்லா விஷயத்தையும் பேசிகிட்டு இருக்காதீங்க. போட்டு வாங்கினவங்க நிறைய பேர் இருக்காங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே சிலருக்கு ஏமாற்றம் அளிக்கும். ஜாபை பொறுத்தவரையில் டெலிகாம் செக்டர், பிபிஓ, கால் சென்டரில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கடன் விஷயத்தில் கவனம் தேவை. புது லோன் அப்ளை பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள், கட்டாயம் தேவையா இல்லையா அப்படிங்கிறது. மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் அக்கறை தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை சிவபுராணம் பாடி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கன்னிராசி அன்பர்களே, பொறுப்புகள் கூடும் நாள். வீட்டில் புது பொறுப்பு வந்து சேரும். சுகமான சுமையாக அதை ஏற்றுக்குங்க, வேற வழி இல்லை. வீட்டில் உள்ளவங்களை நீங்கள் பார்க்காம யார் பக்கத்து வீட்டுக்காரனா பார்க்க போகிறாங்க, வேற வழி இல்லை. கலைஞர்களுக்கு, தமிழிசை கலைஞர்கள், கர்நாடக இசை கலைஞர்கள், தவில் நாதஸ்வர இசை கலைஞர்கள், பறை இசை கலைஞர்கள், பக்கவாத்திய கலைஞர்கள், மியூசிக் குரூப் நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். புது வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள்லாம் வந்து சேரும். டாக்டராக, சர்ஜனாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். சொந்தமாக ஒரு கிளினிக் வைக்கணும், ஹாஸ்பிட்டல் கட்டணும் அப்படின்னு நினைப்பவர்கள் அது சம்பந்தமான விஷயங்களிலே முன்னேற்றம் ஏற்படும். அப்ளை செய்த பிஸ்னஸ் லோன் சிலருக்கு கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. துலாம் ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பான நாள். எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, பாசிட்டிவ் திங்கிங்கோடு இருப்பீங்க. நல்ல விஷயம். அப்படி இருந்தால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். மாணவர்கள், குறிப்பாக காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அற்புதமான நாள். கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு நல்லபடியாக நடக்கும். இல்லைன்னா ஏற்கனவே அட்டன் பண்ணியிருப்பீங்க, அப்படியே ஸ்டக்காக இருந்திருக்கும். இப்போ அட்லீஸ்ட் ஒரு நல்ல நியூஸ் வந்து சேரும். விவசாயிகளுக்கு ஏற்றமும் இரக்கமும் உள்ள நாள். பெண்களுக்கு தன்னம்பிக்கையை தரக்கூடிய நாள். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரத்துக்கு எடுத்த முயற்சியில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஜாபை பொறுத்தவரையிலே கேமராமேனாக, ஃபோட்டோகிராஃபராக இருப்பவர்கள், கிராஃபிக் டிசைனராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவுக்கு நீங்கள் துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6.
விருச்சிக ராசி அன்பர்களே, லாபகரமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஆனால் புது பிஸ்னஸ் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம்னா நமக்கு அதில் ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் போய் பணம் இருக்கேன்னு சொல்லி போடக்கூடாது. அப்படி தான் நிறைய பேர் பிஸ்னஸில் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு அது ஒரு காரணம். தெரியாத பிஸ்னஸையும் பண்ணக்கூடாது. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துப்பீங்க. அதே மாதிரி டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தமான விஷயங்களிலே சிலருக்கு எதிர்பார்த்த செய்தி வந்து சேரும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சாதகமாக அமையும். பரம்பரை சொத்துக்கள் விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். மாணவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் சாத்தி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. தனுசு ராசி அன்பர்களே, பொறுமை தேவையான நாள். சில விஷயங்கள்ல பொறுமையாக இருக்கணும். இப்போ நமக்கு உடம்பு முடியல அப்படின்னா மருந்து மாத்திரை எடுத்துக்கிறோம். சில விஷயங்கள் ஒரே நாளில் சரியாகும், சில விஷயங்கள் சில நாட்களாகும், வாரமாகும், மாசமாகும். ஸோ அது மாதிரி தான் எல்லா விஷயமுமே. எதில் ஃபாஸ்ட்டோ அதில் ஃபாஸ்ட், எதில் ஸ்லோவோ அதில் ஸ்லோவாக இருக்கணும் அப்ரோச். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே மளிகை வியாபாரம் செய்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், மினிமார்ட் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வாழ்க்கை துணை சொல்லும் சில நல்ல விஷயங்களை கேட்டுக்குங்க, அது உங்களுக்கு நன்மையை தரும். சகோதர வழியிலே மோதல் வேண்டாம், விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு நீங்கள் மல்லிகை பூவால் அர்ச்சனை செய்வது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. மகர ராசி என்பர்களே, சிறப்பான நாள். சில நல்ல விஷயங்கள் நடக்கும். வாழ்க்கையில் நான் இவ்வளோ நாள் இப்படி போயிட்டேன், என்னுடைய பாதையை மாற்றி பார்க்க போகிறேன், ஒரு ட்ரையல் பார்க்கலாம் அப்படின்னு சில பேர் ஒரு முடிவெடுப்பீர்கள். அது ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், பர்சனல் லைஃபாக இருக்கலாம், இல்லை படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம். அப்படிப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நாள். நம்பிக்கையுடன் இருங்கள். தசா தசா புத்தி எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு ஜாதகத்தில் பாருங்கள். அதை வச்சு தான் கோச்சாரம். இன்றைக்கி உங்களுக்கு நல்லா இருக்குன்னா எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் தசா தசா புத்தி நல்லா இருந்தால் தான் நீங்கள் இன்றைக்கி நல்லா இருக்க முடியும். அதை வச்சு நீங்கள் முடிவெடுக்கிறது நல்லது. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், கன்சல்டிங் ஃபார்ம் நடத்துபவர்கள், ஆடிட்டிங் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1.
கும்பராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டிய நாள். கோபப்படணும். எல்லா விஷயத்துக்கும் எப்போவுமே கோபப்பட்டுட்டு இருந்தால் அந்த கோபத்துக்கு வேல்யூவே இருக்காது. கோபப்பட வேண்டிய விஷயங்களில் தான் கோபப்படணும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும்னு கூட சொல்லியிருக்காங்க. மாணவர்கள் படிப்பிலே கவனம் தேவை. என்டர்டெயின்மெண்ட் விஷயத்தில் ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. மொபைல் ஃபோன் பார்க்குறதோ, கேம் விளையாடுறதோ, இல்லை பைக் எடுத்துகிட்டு சுற்றுறதோ கவனமாக இருங்க, அளவாக இருங்க. சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு பணவரவு உண்டு, நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். டைரக்டராக இருப்பவர்கள், அதே மாதிரி கேமராமேனாக இருப்பவர்கள், பிளேபேக் சிங்கராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. பெண்களுக்கு காதல் கைகூடும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் பச்சை குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மீனராசி என்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தையில கவனமா இருங்க. எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணாதீங்க. சில நேரத்தில் அது நம்மளே திருப்பி அடிச்சிடும். வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையும் நம்பி எந்த பொருளையும் பொறுப்பையும் ஒப்படைக்காதீங்க. உங்கள் கண்ட்ரோலில் வச்சுங்க. பேங்க் சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் கவனம் தேவை. ஜுவல்லரி ஷாப், கோல்டு, சில்வர் கடை வைத்திருப்பவர்கள், மணி சேஞ்சர் வைத்திருப்பவர்கள், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், அடகு கடை வைத்திருப்பவர்கள், ஷாப்பிங் மாலில் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், ஆட்டோமொபைல் கார் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், பைக் ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபமான, அனுகூலமான, அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கணபதி வழிபாடு. விநாயகப் பெருமானுக்கு நீங்கள் கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்து வழிபடுங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. நன்றி, வணக்கம்.